இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்துவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, அசிசி நகர் புனித பிரான்சிஸ். அசிசி நகரில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு பணக்கார குடும்பத்திலே பிறந்தார். இவருடைய தந்தையினுடைய பெயர் பியத்ரோ தி பென்னதோனே தெய் மோரிகோனி. பியத்ரோ என்றால் ராயப்பர் என்று அர்த்தம். இவருடைய தாயின் பெயர் பிகா போர்லே மோந்த். மோந்த் அப்படின்னா மலை, மொந்தினா அப்படின்னா குன்று. இவருடைய தந்தை ஒரு நெல் வியாபாரி, பணக்கார குடும்பத்தில் பிறக்கிறார். சிறுவனாக இருந்த பொழுது ஒரு பெரிய போர் வீரராக வேண்டும் என்று இவருடைய ஆசை. அன்றைய காலகட்டம் போர்ச்சூழல். எனவே இவர் பக்கத்தில் இருக்கின்ற பெருஜியாவுக்கு குதிரையிலே ஏந்தி போர் போரச் சொல்லுகிறார். அங்கு போரிலே வேற்று நாட்டினரால் கைது செய்யப்பட்டு ஓராண்டுகள் சிறைப்படுத்தப்படுகிறார். ஓராண்டுக்கு பிறகு மீண்டும் இத்தாலிக்கு அசிசிக்கு வருகிறார். வருகின்ற வழியிலே ஒரு தொழுநோயாளி கடுமையான குரலிலே வாடிக்கொண்டிருக்கிறான். தான் போர்த்திருந்த அந்த விலையுயர்ந்த ஆடைகளை கழற்றி அவன் மேல் போர்த்திவிட்டு வீட்டுக்கு வருகிறார். வீட்டிலே வந்து அங்கிருக்கின்ற பெரிய விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்று அவர் எடுத்துக்கொண்டிருக்கையிலே இவருடைய தந்தை இவரை பார்த்து மிகுந்த கோவப்படுகிறார். நீ என்னுடைய மகன் என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியற்றவன் என்று சொல்லுகிறார். நம்முடைய குடும்ப மானத்தையே நீ காற்றில் பறக்க விட்டு விட்டாய். உடனே தந்தையின் மீது கோபம் கொண்ட இவர் தன்னுடைய உடுத்திருந்த ஆடைகளை எல்லாம் துறந்துவிட்டு வீதியிலே நிவாரணமாக நிர்வாணமாக சென்று கொண்டிருக்கிறார். இதை பார்த்த அந்த நகரத்து ஆயர் ஓடி வந்து தன்னுடைய போர்வையை இவர் மீது போர்த்துகின்றார். வீட்டை விட்டு செல்கிறார். பிறகு வீதிகளிலே சென்று பிச்சை எடுத்து வீதிகளில் இருக்கின்ற ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கிறார். இதனால் எல்லோரும் இவரை ஏளனமாக திட்டுகின்றார்கள். பல ஏளனத்துக்கு ஆளாகின்றார். கிறிஸ்துவின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை ஏற்பட ஆரம்பிக்கிறது.
அசிசி நகரிலே இருக்கின்ற லக்கியசா தி சான் தாமியானோ, தாமியானோனா டேமியன், அந்த ஆலயத்திலே அமர்ந்து ஜெபித்து கொண்டிருந்த பொழுது அந்த ஆலயத்திலிருந்து குருசிஃபிக்ஸ், சிலுவையிலிருந்து ஒரு குரல் ஒலிக்கிறது. அந்த குரலானது, Francis, rebuild my house that is falling in ruins. அழிந்து விழுந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய வீட்டை, என்னுடைய இந்த ஆலயத்தை சரி செய், திருப்பி கட்டு. உடனே ஒரு சில பணங்களை திரட்டி கொண்டு அந்த ஆலயத்தினுடைய சுவர்களை சரி செய்கின்றார். பிறகு அந்த அழைப்பை இன்னும் அதிகமாக உணர்கின்றார். எனவே இவர் ஆண்டவரால் தூண்டப்பெற்று திரு அவையை அன்றைய காலகட்டத்தில் திரு அவையை மறுமலர்ச்சி ஏற்கொண்டிருக்கிறது. எனவே திருச்சபையை மீண்டும் கட்ட வேண்டும், திருச்சபையை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது இன்னும் அதிகமாக பற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறார். எனவே தன்னோடு தான் ஏழை எளிய மக்களுக்காக பிச்சை எடுத்துக் கொண்டிருந்ததை பார்த்து ஒரு சில சகோதரர்கள் இவர் மீது வருகின்றார்கள். ஆயிரத்தி இரநூத்தி எட்டாம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக திருத்தந்தை இன்னசென்ட், இன்னசென்ட்னு தெரியும், மாசு இல்லாதவர், இன்னசென்ட் மூன்றாம் இன்னசென்ட் அவர்களிடத்திலே சென்று தன்னுடைய சபைக்கான அங்கீகாரத்தை பெறுகிறார். அங்கீகாரத்தை பெற்று அதை ஒரு துறவற சபையாக மாற்ற முயற்சிக்கிறார். இருந்தாலும் பல்வேறு விதமான இடர்கள், துன்பங்கள், அவற்றையெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளோடு ஒப்பிட்டு கொண்டிருக்கிறார். ஒரு நாள் அங்கிருந்த ஆலயத்திலே அவர் அமர்ந்து ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது குருவானவர், நீங்கள் பயணத்திற்கு மிதியடியோ செப்பு காசோ பணப்பையோ எதுவும் எடுத்துச் சொல்ல வேண்டாம், வேலையாள் தன்னுடைய ஊழியத்துக்கு உரியவன் என்ற அந்த வார்த்தை அந்த குருவானவர் மறையுரையிலே போதித்துக் கொண்டிருக்கிற பொழுது இவருக்கு மனதிலே இன்னும் அதிகமான ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஏழைகளுக்கெல்லாம் ஏழையாக மாறுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முழுமையாக பற்றி கொள்ள ஆரம்பிக்கின்றார். இவருக்கு ஒரு ஆசை, முஸ்லீம் மக்களுக்கு சென்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போதிக்க வேண்டும். எனவே ஆயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சிரியாவுக்கு சென்று ஆண்டவர் இயேசுவை போதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். உடல் சுகம் சரியில்லை, திரும்பி வந்து விடுகிறார். ஆயிரத்தி இருநூத்தி பதினான்காம் ஆண்டு மொரோக்காவுக்கு சென்று, அந்தோடியார் அங்கே தான் போனார், திரும்பி வந்தார். மொரோக்காவுக்கு சென்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். உடல் சுகமில்லை, திரும்பி வந்து விடுகிறார். ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டாம் ஆண்டு எகிப்திற்கு செல்லுகிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிவிப்பதற்காக.
எனவே இவர் எகிப்திற்கு சென்ற பொழுது அப்பொழுது இவரை ஒற்றர்கள் என்று கண்டு சந்தேகப்பட்ட படை வீரர்கள் இவரை கைது சென்று மன்னன் மாலிக்கிடத்திலே ஒப்படைக்கின்றார்கள். மாலிக் இவரை பார்க்கின்றார். இவருடைய வார்த்தை பிடிக்கின்றது. நான் ஒரு மாபெரும் கடவுளை வணங்குகிறேன், அவரை பற்றி நான் போதிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு இயேசு கிறிஸ்துவை போதிக்க கேட்கிறார். அங்கு அவர் போதித்துவிட்டு மீண்டும் அவர் இத்தாலிக்கு அசிசிக்கு திரும்பி வருகிறார். இவ்வாறு தன்னுடைய பணிக்காலம் முழுவதும் கடவுளுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையை போதித்தவர். ஒரு வியன்னாவில் வந்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் திடீரென்று ஒரு பிச்சைக்காரன் அப்படியே அவனுடைய ஆடை கிழிந்திருக்கிறது. இவருடைய ஆடை பார்க்குற அதுவும் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. தன்னுடைய ஆடையை கலற்றி அவனுக்கு போட்டுவிட்டு அவன் போட்டிருந்த அந்த ஆடையை இவர் வாங்கி போட்டுக்கொள்கிறார். அப்போது இவரோடு கூட வந்த சகோதரர் கேட்கிறார், ஏன் அவ்வாறு இல்லை, நாம் ஏழைகளுக்கெல்லாம் ஏழையாக இருக்க வேண்டும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அடிச்சுவடை பின்பற்ற வேண்டும் என்று தன்னுடைய பணியின் மூலமாக ஏழைகளோடு ஏழையானார், இயற்கையின் நண்பரானார். இவர் இயற்கையோடு ஒன்றாக இருந்தார். அந்த இயற்கையோடு ஒன்றாக இருந்தார் என்பதற்கு பல்வேறு விதமான சாட்சிகள் இருக்கின்றன. நான் ரோமிலே படித்துக் கொண்ட பொழுது பலமுறை அசிசி நகருக்கு சென்றிருக்கிறேன். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இருக்குது சாந்தா மரியா ஆஞ்சலி, சம்மன்சுக்களின் அரசி அன்னை மரியா என்ற திருத்தலம். அங்குதான் இவர் கடைசியாக உயிர் விட்டது. எனவே அந்த திருத்தலத்திலே அணையாவிளக்கு எரிந்து கொண்டிருக்கும். அந்த திருத்தலத்திற்கு நாம் சென்று அதனுடைய உள்ளே போகின்ற பொழுது அசிசியார் வந்து ஒரு ஸ்டாச்சு இருக்கும். அங்கு ஒரு பவுல், ஒரு கிண்ணம் இருக்கும். அந்த கிண்ணத்திலே பறவை உட்கார்ந்திருக்கும். அவர் இறந்து இந்த ஆண்டோடு எழுநூற்றி ஒன் தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகள், வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்ணூறாவது ஆண்டு அவர் இறந்து. இயற்கையின் மீது, பறவைகளின் மீது, விலங்குகள் மீது இவள் கொண்ட அக்கறை இன்றும் உயிரோடு அந்த புறாவானது அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. இவர் இயற்கையின் விலங்குகளினுடைய பாதுகாவலர் என்பதற்கு. அதை தாண்டி அப்படி கொஞ்சம் உள்ளே போனோம்னா அங்கே ஒரு தோட்டம் இருக்குது, ஜர்தீனோ ரோஸ் தோட்டம். அந்த ரோஸ் தோட்டத்தில் நீங்கள் சென்று பார்த்தீர்கள் என்றால் அந்த தோட்டத்திலே மலர்ந்திருக்கின்ற ரோஸுக்கு முள் இருக்காது, வித்தவுட் தான்ஸ், முட்கள் கிடையாது. காரணம் என்னவென்றால் அசிசியார் பிரான்சிஸ் தனக்கு கற்புக்கு எதிரான சோதனைகள் வருகின்ற பொழுது அந்த தோட்டத்திலே அவர் பிறழ்வாராம். அவர் அவ்வாறு பிறழ்கின்ற பொழுது அந்த முட்கள் அப்படியே உதிர்ந்துவிடும். எண்ணூறு வருஷம் ஆக போகுது, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகள் இன்னையோட.
ஆக இன்றும் அந்த தோட்டத்தில், இப்போது நீங்கள் இத்தாலிக்கு போனீங்கன்னா சாந்தா மரியா தெல்லி ஆஞ்சலி பசிலிக்கா, அதுக்குள்ள உள்ள தோட்டத்தில் போனீங்கன்னா அந்த தோட்டத்தில் என்ன இருக்காது? ரோசாவில் முட்கள் இருக்காது. ஆக இன்றும் அவர் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இயற்கையினுடைய நண்பன். அதனால தான் அவர் காட்டில் போகிறப்பெல்லாம் பறவைகள் வந்து அவருடைய தோளில் உட்காந்துக்குமோ, அதனால தான் அந்த ஸ்டேச்சுவில் இப்போவும் பறவையானது உட்கார்ந்து கொண்டு இருக்கிறது. வன விலங்குகள் இவர் நடந்து செல்கின்ற பொழுது இவருக்காக வழிவிடும் என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு கடவுளுடைய வல்லமையை பெற்றவராக இருந்தார். ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கொண்டாடின எண்ணூறு ஆண்டுகள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெத்லேஹேமிலே பிறந்த இயேசுவை இந்த உலகத்திற்கு நாமெல்லாம் நம்ம வீட்டில் குடில் செஞ்சு குழந்தை இயேசுவை பார்க்கறதுக்கு முதல்ல வித்திட்டவர் இவர்தான். குழந்தை இயேசுவை குடில் செய்கிறதுக்கு கிரேஷோங்கிற நகரில் குழந்தை இயேசுவை குடிலாக வடித்து இதோ பெத்லகேம் குழந்தை இயேசு என்று ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்த திருப்பலியிலே அவர் போதிக்கின்ற பொழுது அந்த திருப்பலியை பங்கெடுத்தவர்கள் குழந்தை இயேசுவே அங்கு வந்திருந்த ஒருத்தர் மேலே விளையாடியதாக வரலாறு சொல்லுகிறது. ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மூன்றாம் நாள் நேற்று அவர் உயிர் துறக்கிறார். தன்னுடைய நாற்பத்தி நான்காம் வயதில். பணக்காரராக பிறந்தவர், பணக்கார குடும்பத்திலே வாழ்ந்தவர், தன்னுடைய தந்தையினாலே ஒதுக்கப்பட்டவர், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கையினால் இயற்கையின் நண்பனானார், ஏழைகளின் பங்காளியானார், ஏழைகளுக்கு ஏழையானார். எவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னையே வருத்தி அடிமையின் தன்மை பூண்டு ஏழையானாரோ அதை போல பிரான்சிஸ் தன்னுடைய வாழ்க்கையை, அதனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் இருக்கின்ற எல்லா துறவற சபைகளினுடைய second patron of the congregation. சில சபைக்கு அவங்க ஃபஸ்ட்டு பேட்ரன் இருப்பாங்க, ஆனால் ஏறக்குறைய ரிலிஜியஸ் எல்லாருமே இவருடைய அந்த கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிந்த வார்த்தை பாட்டை புதுப்பிப்பார்கள். காரணம் இவர் கொண்டிருந்த அந்த புண்ணியமான அந்த வாழ்க்கை. அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, அந்த அசிசி நகர் புனித பிரான்சிஸ் அவருடைய விழாவை நாம் இன்று கொண்டாடுகின்றோம். பணக்கார குடும்பத்திலே பிறந்தவர், குடும்பத்தை தூக்கி எறிந்துவிட்டு, சொத்து சுகத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தெருவிலே சென்று எல்லாராலும் அவர் பிச்சை எடுக்கிறப்போ பலர் அவரை வசைபாடி இருக்கிறார்கள். அவரெல்லாம் அதை குறித்து அவர் கவலைப்படவில்லை. எனவே கிறிஸ்துவுக்காக தன்னுடைய வாழ்க்கையை கரைத்து கொண்டவர். எனவே நாமும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்மோடு இருப்பவர்களை, நம்மோடு இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்காக நம்மால் என்ற உதவி செய்கின்ற போது கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு ஆண்டவர் ஒரு நாள் பல மணி நேரம் அவர் வந்து ஆலயத்தில் உட்கார்ந்து ஜெபிப்பாராம். அப்பொழுது ஜெபிக்கின்ற பொழுது அந்த பாடுபட்ட சிறுவன் அப்படியே இறங்கி, நீங்கள் பல இடத்துல பார்த்துருப்பீங்க, அசிசியார் வந்து அந்த சுருவத்தை தாங்கி பிடிப்பதை போல அந்த பாடுபட்ட சுருவம் இறங்கி வருவதைப் போல இவர் காட்சி காணுவார். ஆக சிலுவையிலிருந்து ஆண்டவர் இயேசுவையே தன்னுடைய பக்தியினாலே இறங்க வைத்த அந்த அசிசியார். எனவே அந்த அசிசியாரை போன்று அவருடைய பரிந்துரையால் நாமும் ஏழை எளிய மக்கள் மீது ஏழைகளின் பங்காளிகளாக வாழ வரம் கேட்டு ஜெபிப்போம்.